பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு, இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய், பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு, இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ, மரங்களும் சூழ, வாழ்வாங்கு நாம் வாழ, சந்தனி ஆள, உயிரோடு நாம் வாழ, உயிர் வெளி சூழ, வளமான வளமாக மரமெங்கும் வாழ, தாய்மொழி போலே பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மலையே வான்மலையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது. ஹோய், சுத்தமான பூமி நம்ம சுத்த வெறும் சாமி. சுற்றுச்சூழல் பாரு, மசிக்கும் தன் தேர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய், பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு, இது நல்லதொரு தீர்வு. நீ போடும் விதை நாத்து மண்ணிலா மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நிழல் பார்த்து மாசெல்லாம் போக, நிழலோடு குளிர் சேர்த்து சுழலெங்கும் மாற, வித்தைகளை போல நித்தனியம் மாற, சுத்தமான பூமி சுத்தமெங்குமானே, மன்னவா மாற்றங்களை நீ எடுத்து பாரு, புனித போறதுதான் நீ நினைச்சி வாழு. ஹோய், பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு, இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய், பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு, இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ, மரங்களும் சூழ, வாழ்வாங்கு நாம் வாழ, சந்தனி ஆள, உயிரோடு நாம் வாழ, உயிர் வெளி சூழ, வளமான வளமாக மரமெங்கும் வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும். இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மலையே வான்மலையே மரம் வளர்த்து பாரு. மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது? ஹோய் சுத்தமான பூமி நம்ம சுத்த வெறும் சாமி. சுற்றுச்சூழல் பாரு மசனிக்கும் தன் தேர்வு. அழகே நம்ம பூமி செழிப்பா வந்த பூமி மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய் பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. நீ போடும் விதை நாத்து மண்ணிலா மாற உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக நீ மாறும் நிழல் பார்த்து மசெல்லாம் போக நிழலோடு குளிர் சேர்த்து சுழலெங்கும் மாற வித்தைகளை போல நித்தனியும் மாற சுத்தமான பூமி சுத்தமெங்குமானே மன்னவா மாற்றங்களே நீ எடுத்து பாரு. புனித போறதுதான் நீ நினைச்சி வாழு. ஹோய் பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி செழிப்பா வந்த பூமி மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய் பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி. குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. நன்றி, வணக்கம்.